வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 605 532, second trial number 320 148. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 7/5/2024 இன்றைக்கான result பார்த்துட்டிங்க அப்படின்னா 870 457. ஓகேங்களா, 457க்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான வின்னிங். நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி சி போர்டில் 7ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆச்சு. ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து ஏ போர்டில் போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகேங்களா, மை டார்கெட்டில் எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி எடுத்தாலும் ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 47 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் நம்ம அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பெண்டிங் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த நம்பர் அப்படியே வந்து வின்னாச்சு. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் டார்கெட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி 7ஆம் நம்பர் தான் வந்திருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம கையை விட்டு போயிருக்கு. ஸோ இந்த 457 இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. நம்ம 427ன்னு கொடுத்துருந்தோம். ஏசி பாஸ் பண்ணிட்டோம், பி போர்டு வந்து சொதப்பிட்டோம். இங்கே 487ன்னு கொடுத்துருந்தோம். இதுவும் ஏசி பாஸ் பண்ணிட்டோம், பி போர்டு சொதப்பிட்டோம். இங்கே 452ன்னு கொடுத்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு சொதப்பிட்டோம். ஒரு ஏசி பாஸ் பண்ணிட்டோம், இன்னொரு ஏசி பாஸ் பண்ணிட்டோம், இன்னொரு ஏபி பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் நமக்கு 3 டிஜிட் மட்டும் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. வெற்றியோட விளிம்பு வரையும் நம்ம போராடணும். நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். பெண்டிங் நம்பர்ஸில் இன்றைக்கி 457 result பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி சி போர்டில் 7ஆம் நம்பர் மட்டும் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒரே நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். 30 நாளாக வராமல் இருந்துச்சு. நம்ம டார்கெட் பண்ண மாதிரி இன்றைக்கி சூப்பராக நம்ம அடித்து தூக்கிட்டோம். சி போர்டில் பெண்டிங் நம்பர் பார்த்து ஒரு வேளை நீங்கள் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 457 இன்றைக்கி result. அதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கே ஏபிபிசி இது எடுத்திருந்தீங்கன்னா 47 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். இல்லை my target நீங்கள் எடுத்திருந்தாலும் இதுலேயும் 47 அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு உங்களுக்கு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். அதோட பவர் 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். 2ல் ஒரு நம்பர் கண்டிப்பாக அடிப்பான்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அடித்த நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பரே அடிச்சிட்டான். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா result 789. 789க்கு பாருங்கள், அடித்த நம்பர்லேருந்து 7ஆம் நம்பர் அப்படியே தூக்கி அடிச்சு விட்டான். நான் என்ன சொன்னால் 7 அடிப்பான், நான் 2 அடிப்பான்னா 7 அடிச்சு விட்டாங்க. 457 result. 457க்கு ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதில் 7ஆம் நம்பர் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு 7ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது.
ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருப்பீங்க 7ஆம் நம்பரை. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பரை நான் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும்னு சொல்லியே தான் கொடுத்துருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம அடிச்சிருக்கிறோம். ஆனால் என்னென்னா போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. 457 இன்றைக்கி result. நம்ம பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறாதுன்னு சொல்லி கொடுத்துருந்தோம் 4ஆம் நம்பர். ஆனால் ஏ போர்டில் வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம் அல்லது 3 டிஜிட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னோம். கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம 3 டிஜிட் வரையும் வின் பண்ணுற வரையும் போயிட்டோம். ஆனால் கிட்ட கிட்ட போய் தான் நம்ம வந்து நமக்கு தோல்வி கிடச்சிருக்குது. நம்ம 457 இன்றைக்கி result. நம்ம வந்து ஜஸ்ட் மிஸ் தான், சின்ன சின்ன தவறு பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் 427 கொடுத்துட்டேன். 457க்கு 427. பி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் சொதப்பிட்டேன். ஏசி வந்து பாஸ் பண்ணிட்டோம். இது வந்து மிஸ் ஆகிடுச்சு. இங்கே பார்த்துட்டா 487. இங்கே பி போர்டில் 8ஆம் நம்பர் வச்சுட்டேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பாஸ் பண்ணிட்டோம், பி போர்டில் சொதப்பிட்டோம். இங்கே 452 ஏபி கரெக்டாக வச்சுட்டேன். சி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் வச்சு சொதப்பிட்டோம். ஏன்னா நம்ம 7க்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2ஆம் நம்பர் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் நேற்று அடிச்சு 7ஆம் நம்பர் எடுத்து உள்ளே விட்டாங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு வின்னிங் வராமல் போச்சு. இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்கன்னா 457 ரிசல்ட்டுக்கு 1 2 3 3 அட்டம்ப்ட்டு நமக்கு ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. வெற்றியோட விளிம்பு வரை நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் தோற்றுருக்குறோம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. 3 டிஜிட் கிடச்சிருந்தா சந்தோஷமாக இருந்திருக்கும். ஓகே நண்பர்களே, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 8/5/2024 50 50 0 95 ட்ராவுக்கு உண்டான guessings தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படுறதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். 8 வந்து 31 நாள், 9 வந்து 22 நாள், 6 வந்து 17 நாள், சைபர் வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்பு. பி போர்டில் 1 வந்து 39 நாள், 3 வந்து 20 நாள், 6 வந்து 14 நாள், 9 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் 6 வந்து 32 நாள், 5 வந்து 10 நாள், சைபர் வந்து 11 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு சைபர் அல்லது 5 வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 27 72 52 0 2, 25 75 55 0 7, 20 70 50 0 5, 30 0 3 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை 20 0 2 70 0 7.
25 52 75 55 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பர் தான் கிடைச்சிருக்கு. நமக்கு ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா இப்போ அடிக்கிற ஆட்டம் எல்லாமே result அடித்த ரிசல்ட்லேருந்து தான் எடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்லேயும் அடித்த நம்பர் இருக்குது, அந்த நம்பர் தான் நம்ம எடுக்க போகிறாங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 457 result நேற்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் நான் எடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? அடித்த நம்பரும் திரும்ப 3ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் எடுப்பாங்க. அப்படி 7 வரலன்னா அதுக்கு பவர் 2ஆம் நம்பர் வரும் அப்படின்னு நான் எடுத்துருக்கிறேன். நம்ம கணக்கில் இப்படி தான் வருது, அதனால் நான் எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி வருதோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் 7 இருக்குதா 2 இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற நம்பர் 5, அதோட பவர் 0. ஸோ இப்படி தான் கிடச்சிருக்குது நமக்கு. வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 457, ஓகேங்களா? இதுதான் result. இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த 5ஆம் நம்பரையும் அதோட பவர் சைபரையும் எடுத்துருக்கிறேன். ஏன்னா வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பவர் எடுப்பான், இல்லைனா அதே நம்பர் எடுப்பாங்க, அப்படி தான் கேம் வருது. அதனால் 5 5 வரலன்னா சைபர் அப்படி தான் எடுத்துருக்கிறேன். இது போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நம்புறேன். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துருவோம். 0 27, 0 72, 0 52, 502, 0 25, 0 75, 255, 207, 720, 270, 250, 205, 203, 230ன்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.